திருச்சிற்றம்பலம். திருமுறையும் தேன்துளிகளும். வழக்கமாக இந்த எபிசோடில் ஒரு திருமுறை பாடலும் அந்த பாடலில் அருளாளர்கள் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் சில நாட்களாக ஞான பூசைக்குரிய 8 மலர்கள் என்னென்ன, அதை ஒவ்வொரு நாயன்மார்களும் தன்னோட கையில் எடுத்துக்கிட்டு எப்படி வாழ்ந்து வந்தாங்க, இதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். நம்ம புலனடக்கம் பார்த்தோம், அதுக்கப்புறம் பொறையுடைமை பார்த்தோம். இந்த வாரம் அன்புன்ற மலரை ஒரு நாயன்மார் தன்னோட கையில் எடுத்துக்கிட்டு எப்படி வாழ்ந்து வந்தாங்க, அந்த மலரால இறைவனை எப்படி பூஜித்தாங்க அப்படின்றத பார்க்க போறோம். அன்புக்கு மிக சிறந்த உதாரணம் யாருன்னு கேட்டா நம்ம சைவ பெருமக்களுக்கு இந்த நாயன்மார் தான் ஞாபகம் வருவாங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதெல்லாம் அன்புடைமையை வெளிப்படுத்தும் திருக்குறள்கள். இந்த திருக்குறளுக்கு மிக சிறந்த உதாரணமாக திகழ்பவர் தான் நம்ம கண்ணப்ப நாயனார். குடிமித்தேவர் மலை மேலே இருக்காரு. அவரை பார்க்கும் முன்னையே கரை கடந்த வெள்ளமாக கண்ணீர் வந்து அப்படியே ஆறா பெருகி ஓடுது. இறைவனுக்கே தாயா மாறின அந்த தருணம். திருக்குறளில் மட்டும் இல்லை, திருமந்திரத்திலையும் அன்பே சிவமா அமர்ந்திருப்பாரே அப்படின்னு நம்ம சிவபெருமானை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதனால சிவப்பரம்பொருளை வந்து நம்ம அன்புனாலேயே அடைய முடியும். இன்னும் நிறைய உதாரணம் சொல்லுவாங்க. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலை, அன்பெனும் குடியில் புகும் அரசு, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடல் இப்படின்னு சாமியை அன்புனால ரொம்ப எளிமையாக அடைஞ்சிட முடியும். அதனாலேயே தான் தவம், தானம் இந்த மாதிரியான விஷயத்துல அன்புக்கு எப்பவுமே முதலிடம்தான். திருக்களிற்றுப்படியார்ல கூட ஆரேனும் அன்பு செய்யின் அங்கே தலைப்படுங்கான் ஆரேனும் காணா அரண் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மாணிக்க வாசக பெருமானும் திருவாசகத்துல அன்பில் தனக்கு சமமானவர் யாரும் இல்லை அப்படின்னு கண்ணப்ப நாயனார் சொல்லியிருப்பாங்க. அந்த பாடலை நம்ம கேட்டுருவோம்.
திருச்சிற்றம்பலம். கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையுமாட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வா என்று வான் கருணை சுண்ணம் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி, சுண்ணம் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.
நம்ம கண்ணப்ப நாயனார் புராணத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி கண்ணப்ப நாயனாரோட முற்பிறவி என்ன அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். அதாவது கண்ணப்ப நாயனார் முற்பிறவியில அர்ஜுனனா இருந்தாங்க. அதாவது பாண்டவர்கள்ல ஒருவரான அர்ஜுனர். அந்த அர்ஜுனர் தான் பிற்காலத்துல கண்ணப்ப நாயனாரா பிறந்திருக்காரு. அது எப்படி அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம் நம்ம. இந்த போருக்கு முன்னாடி அர்ஜுனன் வந்து சிவபெருமானை நோக்கி பாசுபதத்துக்காண்டியும் திருவருளுக்காண்டியும் ஒரு பெரும் தவம் செய்கிறாரு. இப்போ சிவபெருமானங்க ஒரு வேடர் ரூபத்துல அங்க வராங்க. ஒரு பன்றியின் காரணமாக அந்த வேடருக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு போர் வருதாங்க. இப்ப வேடர் வடிவுல வந்த நம்ம பரம்பொருள் தன்னோட திருவுருவம் காட்டி யாது வரம் வேண்டும் அப்படின்னு அர்ஜுனனை கேக்குறாங்க. அர்ஜுனன் முத வந்து பாசுபதத்துக்காண்டியும் கணைக்காண்டியும் தான் தவம் செஞ்சாரு. இருந்தாலும் கூட இறைவனை நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், இடையறாத அன்பு மட்டும் எனக்கு போதும் உங்க மேல அப்படின்னு கேட்டுட்டாரு. உடனே வந்து சிவபெருமான் என்ன சொல்றாங்கன்னா, தனஞ்சயனே, நீ வந்து முன்னாடி கேட்ட விரும்பிய பாசுபதத்தை இப்ப நான் தரேன். போது விரும்பிய அன்பினையும் அதனாலாய முத்தியையும் மறுபிறவிலேயே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேடன் அப்படின்னு குலம் குறித்து என்னை இகழ்ந்தபடியால் அடுத்த பிறவியில வேடனாக பிறப்பாய். பன்றியின் காரணமாக நம்மளுக்கு இன்னைக்கு போர் வந்தனால அன்னைக்கு ஒரு பன்றியின் காரணமாக என்னை வந்து சேருவாய் காலத்தி மலையில அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இந்த பிறவியில கண்ணப்ப நாயனார் அதனால்தான் வேடர் குலத்துல பிறக்கிறாரு. ஒரு பன்றியை அடிச்சு கையில வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் காலத்தி மலையில போய் அப்பாவை பார்த்து அன்பின் மிக சிறந்த உதாரணமாக திகழ்கிறார் இன்னைக்கு. ஓகே, நம்ம இந்த பிறவியில கண்ணப்ப நாயனார் புராணத்தை பார்ப்போமா? கண்ணப்ப நாயனார் அவதரித்த நாடு எதுனா பொத்தப்பி நாடு. அந்த நாடோட தலைநகரம் எதுனா உடுப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த நாடோட செழிப்பை சொல்றதுக்கு சில விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா, அருவியில முத்துகள் வந்து கொட்டும் அப்படின்னும், மலைகளுக்கு இடையில இருக்க அந்த ஊரு, அந்த ஊரை சுற்றி யானை தந்தங்களை வரிசையாக நட்டு வேலி அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வளமை மிக்க நாடு இல்லையா? அப்புறம் அங்கே வேடவர்கள் தான் வாழ்கிறாங்க. அவங்க எல்லார் வீட்டு வாசல்லையும் நாய் கட்டி வச்சிருப்பாங்க. பன்றி, கரடி, புலி இதெல்லாமே பார்வை விலங்குகளாக கட்டி வச்சிருப்பாங்க. பார்வை விலங்குகள்னா என்னன்னா, ஒரு விலங்கை பிடிக்கிறதுக்கு ஒரு விலங்கு வேணும், அதான் பார்வை விலங்கு. அதை வந்து வச்சிருப்பாங்க எல்லார் வீட்லையும். புலிக்குட்டிகளோடையும் யானை குட்டிகளோடையும் அங்கே உள்ள சிறுவர்கள் விளையாடுவாங்களாம். இப்படி ரொம்ப இருண்டு திரண்ட உடம்பையுடைய அந்த வேடர்கள் வந்து கொடுந்தொழிலே புரிபவர்கள், அருளும் அச்சமும் கொஞ்சம் கூட இல்லாதவங்க அப்படின்னு சொல்றாரு சேக்கிழார் பெருமான். இப்படிப்பட்ட வேடர்களோட தலைவர் தான் நாகன். நம்ம கண்ணப்ப நாயனாரை பிள்ளையா பெறதுக்கு வந்து கண்டிப்பா போன பிறவியில அவர் தவம் செஞ்சிருக்கணும்.
அப்படின்னும், ஆனா பிறப்பின் தன்மையால் குற்றமே குணமாக கொண்டவன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ரொம்ப நல்லவர், கண்ணப்ப நாயனாரையே பிள்ளையா பெற்றிருக்காரு. இருந்தாலுமே வேடவர் குலத்துல பிறந்தனால அந்த குலத்தின் தன்மையால குற்றமே குணமாக கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இருப்பினும் அந்த வேடவர் குலத்துக்குரிய அறத்தை ரொம்ப சரியா கடைப்பிடிச்சிருக்காரு நம்ம நாகன். அதோட அவர் வந்து ஒரு ஆண் சிங்கம் போன்றவர் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட மனைவி தான் வந்து தத்தை. அவங்களும் வந்து ஒரு பெண் சிங்கம் போன்றவர் தான். புலிப்பல்லையே தாலியா போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்க வேடவர் குலத்தை ரொம்ப அழகா சேர்ந்து ஆட்சி புரிஞ்சுட்டு வராங்க. இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக இல்லை. அதுக்கப்புறம் முருகனுக்கு வேண்டிக்கிட்டு விரதம் இருக்காங்க ரெண்டு பேருமே. இப்போ இறைவன் அருளால் தத்தை வந்து கருவுற்றாங்க. 10 மாசத்துல ரொம்ப அழகான ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. தங்களோட தலைவனுக்கு ஒரு அழகான மகன் பிறந்துட்டான் அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அந்த வேடவர் குலத்துல ஒரு பெரு விழா எடுத்து ரொம்ப சிறப்பா செய்யறாங்க. இப்ப நாகன் வந்து தன்னோட குழந்தைய கையில தூக்குறாரு. தூக்கும் போது ரொம்ப திண்ணமா இருக்காரு குழந்தை. அதனால திண்ணன் அப்படின்னு பேரும் வைக்கிறாரு. இந்த திண்ணன் தான் பின்னாடி கண்ணப்ப நாயனாரா வராரு. அது எப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்ப்போம். இப்ப குழந்தை பிறந்திருக்கா, குழந்தைக்கு யானை கொம்பென்ன, புலி பல்லென்ன, இப்படி பல அணிகலன்களால அணிவிச்சு அழகு பார்க்குறாங்க எல்லாரும். அப்புறம் சந்ததி இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை அப்படின்றதுனால அங்க மலையில உள்ள தெய்வங்களுக்கெல்லாம் பருவந்தோறும் பூசையிட்டு மகிழ்ந்தார் நாகன். இப்படி திண்ணனார் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்றாரு. பார்வை புலின்னு சொன்னோம்ல, அதோட வாய்க்குள்ளெல்லாம் கையை விட்டு விளாடுறாரு. இதை பார்த்த நாகனுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. குச்சி எடுத்துட்டு அடிக்க வராரு. உடனே திருநார் ஒரே அழுக அழுக ஆரம்பிச்சிடுறாரு. உடனே தத்தை வந்து அணைச்சு கொண்டு ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லைப்பா அது தப்பு, அதனால தான் அப்பா அடிக்க வராரு அப்படின்லாம் ஆறுதல் சொல்கிறாங்க. இப்படி ரொம்ப அழகா திண்ணனார் வளர்ந்துட்டு வராரு. இப்போ 6 வயசு ஆகும்போது அந்த யானை கொம்புகளால் வேலி கட்டினர் அப்படின்னு சொன்னேன்ல, அதை கடந்து போய் சின்ன காட்டில் முயல் குட்டி, காட்டு பன்றி குட்டி, புலிக்குட்டி, செந்நாய் குட்டி, இந்த விலங்குகளெல்லாம் ரொம்ப வேகமாக போய் பிடிச்சி கொண்டாந்து தன்னோட மரங்களில் கட்டி அழகு பார்த்து வளர்ப்பாராம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து விற்பயிற்சி கற்றுக்கிற பருவத்துக்கு திருநார் வந்துட்டாரு. இப்போ திண்ணனாருக்கு விற்பயிற்சி சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல நாளாக பார்க்குறாரு நாகன். அந்த விற்பயிற்சி தொடங்கும் விழாவை 7 நாட்களாக கொண்டாடுறாங்க. அங்கே 7வது நாளில் உச்சி பொழுதுல ஆசிரியர் வந்து திருநார் கரத்துல வந்து வில்ல கொடுத்து விற்பயிற்சியை தொடங்குறாங்க. அன்னையிலேருந்து நம்ம கண்ணப்ப நாயனார் வில்வித்தைய ரொம்ப நல்லா பயின்று அதில் தேர்ச்சி பெற்றாங்க. இப்படியாக 16 வயசு ஆகுது திருநாருக்கு. அப்பாவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால நாகனுக்கு மூப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்க மலைச்சாரல்ல வந்து வளர்ற பயிர்கள் இதெல்லாமே வந்து விலங்குகள் வந்து அழிக்க தொடங்கிடுச்சு. அவங்கள்ட்ட இருக்க விலங்குகள், பயிர்கள் இதெல்லாமே. இதனால வேடவர்கள் ரொம்ப வருந்தி நாகன்கிட்ட போய் முறையிடுறாங்க. நாகன் என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, என்னால வேட்டையாட முடியாது நீ, அதனால என்னோட மகனை வந்து உங்களுக்கு தலைவனாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனோட தலைமை கீழே நீங்க வாழுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. வேடவர்களுக்கு கொஞ்சம் தன்னோட தலைவர் இப்படி சொல்லிட்டாரேன்னு வருத்தமா இருந்தாலும் பின்னாடி வணங்கி ஏத்துக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு கீழே நாங்க வந்து வாழ்ந்த மாதிரி உங்க கட்டளையின்படி இளவரசரோட ஆட்சிக்கு கீழேயும் நாங்கள் வாழ்வோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து உங்க மகனுக்கு ஆட்சியை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. வேடவர்களை போய் திருநாரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ராஜா ஆணுனா வந்து கன்னி வேட்டைக்கு அனுப்பணும், அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணணும். அதனால அதுக்கு பூஜையெல்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக தேவராட்டிய கூப்பிட்டு விடுறாரு. தேவராட்டினா கிட்டத்தட்ட ஜோசியம் பார்க்குறவங்க மாதிரி அவங்கள கூப்பிட்டு விடுறாங்க. அவங்க வரும்போது என்ன சொல்கிறாங்க, நான் வரும்போது ரொம்ப நல்ல சகுனங்கள் இருந்துச்சு, அதனால உங்களோட உங்கள் பையன் நல்லா வருவான் அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. வந்துட்டு பூஜைக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ திருநார் வந்து வேடவர் சூழ வந்து தன்னோட அப்பாவை பணிஞ்சு கும்பிடுறாரு. இப்போ நாகனும் தத்தையும் என்ன சொல்கிறாங்க, மகனே எனக்கு வந்து மூப்பு வந்துருச்சு, அதனால என்னால் நீ வேட்டையாட போக முடியாது, அதனால் ஆட்சியை நீ ஏற்றுக்கோ, ஏற்றுட்டு என்னோட நல்லா ஆட்சி புரிஞ்சு வேட்டையாடி நம்மளோட மரபுரிமையை வந்து தாங்கு போ அப்படின்னு சொல்லி தன்னோட அந்த ராஜாக்கான அடையாளமான விஷயங்களை தன்னோட மகனுக்கு கொடுக்குறாரு. தந்தை சொல்லிட்டா அப்புறம் வேற பேச்சு என்ன, பணிந்து விடை பெற்று கொண்டு போயிட்டார் திருநார். அடுத்த நாள் காலையில் வேட்டையாட போகும்போது போட்டிருப்பாங்கல்ல ட்ரெஸ், அதெல்லாமே போட்டு கிளம்பிட்டாங்க. தன்னோட வில்லையும் கையில் எடுத்துக்கிட்டாங்க. வேடவர்கள் சூழ வந்து கிளம்பிட்டாரு திருநார். தேவராட்டியும் வந்து பிரசாதங்கள்லாம் கொடுக்குறாங்க, பூஜை பண்ண பிரசாதங்கள். அவங்களுக்கும் சிறப்பு செஞ்சுட்டு திண்ணனார் வேட்டையாட கிளம்பிட்டாங்க. ஓகே, இதோட இந்த வார எபிசோடை நம்ம முடிச்சுப்போம். அடுத்த வாரம் வேட்டையாட போகும்போது என்னெல்லாம் நடந்துச்சு, எப்படி காளத்தி மலையில் உள்ள குடுமி தேவரை நம்ம கண்ணப்ப நாயனார் பார்த்தாங்க, அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத நம்ம அடுத்த வார எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்த திருவாசக பாடலை ரொம்ப அருமையாக பாடி கொடுத்த தியானேஷுக்கு ஆடலரசர் திருமுறை சபை சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதான் உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் தெரிஞ்சுக்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.